வணக்கம் நண்பர்களே, திருலட்சுமி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம திருவை போட்டு தரணும் அப்படின்னு வந்து ஜெயிலேருந்து வெளியே வந்த உடனே கௌதம் வந்து ஸ்கெட்சு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இப்போ போடாதுங்க, அதுக்கான சந்தர்ப்பத்தை நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன், அதுக்கு முன்னாடி திருவோட சொத்து எல்லாம் என் கைக்கு வந்தாகணும், நான் ஃபைலில் திருகிட்ட இந்த சைனை வாங்கிட்டேன்னா போதும், அவனோட சொத்துக்கள் அனைத்தும் எனக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காருடைய நோன்புல அவன் வந்து எப்படியும் சந்தோஷமா திவ்யாவை பார்த்து சந்தோஷத்துல இருப்பான். அந்த நேரம் இந்த ஃபைல் எல்லாம் படிச்சுட்டு இருக்க மாட்டான். அப்போ நான் திருவுகிட்ட இந்த ஃபைலில் சைனை வாங்கி அவனோட சொத்துக்கெல்லாம் நான் அதிபதி ஆவிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கவிதா வந்து சொல்லுறாங்க கௌதம் கிட்ட. அதோட பார்த்தோன்னா நம்ம ரெண்டு பேரும் லைஃப்ல வந்து நீட்டாக வந்து செட்டில் ஆயிடலாம், அதுக்கு பிறகு வந்து திருவை போட்டு தள்ளுங்க, அதுக்கு பிறகு வந்து தினேசனி வீட்டில் ஒருத்தன் இருக்கான் அவனையும் வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு வந்து பயங்கரமாக ஸ்கெட்சு போட்டுட்டு இருக்காங்க நம்ம கௌதமும் கவிதாவும் சேர்ந்து. அதே கணம் பார்த்தோன்னா திருவோட ஆஃபீஸில் எப்படியாவது நீங்கள் வேலைக்கு வந்து சேரணும், திருவுக்கு உங்களை அடையாளம் தெரியாதுல, அது நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான், அதனால கண்டிப்பாக வந்து நீங்கள் திருவோட ஆஃபீஸுக்கு வந்து வேலைக்கு சேர்ந்து அவனை நம்ப வச்சு கழுத்தறுத்து அவனை கொல்லணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க நம்ம கவிதா. அதே நேரம் ஆஃபீஸுக்கு வந்து வர வைக்கிறாங்க. திருக்கிட்ட இவருக்கு ஒரு வேலையை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து கௌதமுக்கு வேலையை போட்டு கொடுக்குறாங்க திரு. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதானே போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல பார்த்தோம்னா காருடைய நோன்பு நிகழ்ச்சியில வந்து நம்ம காஞ்சனா ஃபேமிலி வந்து என்ட்ரி கொடுக்கு. அங்க அப்பதான் வந்து பயங்கரமா வந்து பிரச்சனை வெடிக்குது. ஏன்னா பரம்பரை விளக்கு என் பேத்தி தான் இந்த வீட்டு மருமகளா வரா, என் பேத்தி தான் வந்து ஏத்தணும் அப்படின்னு வந்து வசுந்தரா பாட்டி வந்து திருவோட பாட்டி ஒரு முடிவை பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா பூஜை ரூமை சுத்தி பார்த்தா நம்ம லட்சுமி எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு, ஆனா விளக்க மட்டும் மறந்து ஏத்தாம விட்டுட்டாங்க, நம்ம ஏத்திருவோம் அப்படின்னு வந்து ஏத்தி வைக்கிறாங்க. இங்க பேத்திய பார்த்த குசுயில வந்து நம்ம வசுந்தரா வந்து நீதான் ஸ்ரீ வந்து இப்ப விளக்கை ஏத்தணும் வா, இது பரம்பரை விளக்கு, உனக்காக தான் காவல் இருக்கு வா அப்படின்னு வந்து இழுத்துட்டு வராங்க. இங்க வந்து பார்த்தா பயங்கர ஷாக்கு, ஒரு பேரிடி கணங்கா வருது. இந்த பரம்பரை விளக்க ஏத்துனது யாரு? இந்த காருடைய நோன்பு நிகழ்ச்சியில என் பேத்தியும் பேரனும் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு என் பேத்தி கையால இந்த விளக்கை ஏத்தி வைக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிருந்தேன். ஆனா இப்படி ஒரு வேலையை பண்ணினது யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து காண்டாவி நம்ம பாட்டி வந்து கத்துறாங்க. அதே நேரத்துல நம்ம மகாவை வந்து பாக்குறாங்க நம்ம திவ்யா என்ன இது, மகாதான் ஏத்திருப்பா போல, அவ சைலண்டா இருக்கிறத பார்த்தா அப்படிதான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழிய தான் மீது சுட்டிக்கிட்டாங்க. பாட்டி நான் வந்ததும் பார்த்தேன், ஏன் இந்த விளக்கு ஏத்தாம இருக்குன்னு நான் தான் ஏத்தி வச்சேன் அப்படின்னு வந்து சொல்லி, அப்படியா நீ ஏத்துனோன்னு தான் காவல் இருந்தேன், ஆனா நீனே ஏத்திட்டியா அது ஸ்ரீ, இது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அந்த பழியை வந்து அப்படியே வந்து ஏத்துக்கிட்டாங்க. திவ்யாக்கா எனக்காக வந்து பாட்டி திட்டிருவாங்க, நீ அந்த பழியை அவங்க மேல போட்டுக்கிட்டாங்க, எப்படியோ நம்ம தப்பிச்சோம், ஆனா திவ்யாக்கா பரவாயில்ல நம்மளுக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்களே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிக்க நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம திரு வந்து என்ட்ரி கொடுக்காரு. எல்லாத்துக்கும் வந்து காஃபி நம்ம லட்சுமி வந்து கையால எடுத்துட்டு வராங்க. அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு, தன் கணவர் எப்படி எங்கன்னு. அதே ஷாக்குல தான் நம்ம திருவும் இருக்காங்க. நம்ம கட்டிக்கிட்டது லட்சுமி எப்படி இங்க, நம்ம எங்கெல்லாமோ தேடணும் அவளை. ஒரு கட்டத்துல நம்மளுக்கு டிமிக்க கொடுத்துட்டு அவ ஓடுனவ தான். அதுக்கு பிறகு நம்ம வீட்டுல இவ எப்படி, இதெல்லாம் வந்து கனவா நினவா அப்படின்னு தன்னைத்தானே கிள்ளிப்பட்டு உறுதிப்படுத்திக்கிறாங்க, இது உண்மைதான் அப்படின்னு வந்து. அதே நேரத்துல பார்த்தோம்னா என்ன திரு நீ இப்படி சாக்காவே நிக்கிற மகாவை பார்த்து அப்படின்னு சொல்ல நேரம், ஓ மகானி பேர்ல இந்த வீட்டுல எங்க அம்மாவை கவனிச்சுக்கிட்டது அப்போ லட்சுமி தானா, இவ்வளவு நாள் கையில வெண்ணெய் வச்சுட்டு நெய் கலந்தது மாதிரி நான் என் மனைவி என் கூட இருந்தோம், நான் வந்து அவ எங்க அப்படின்னு வந்து மால்ல எல்லாம் வந்து எவ்வளவு நேரம் காவல் இருந்தேன், ஆனா அவ என் வீட்டுக்குள்ளே இருந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஷாக்காவே நிக்கிறாங்க. அதே நேரத்துல நம்ம லட்சுமிக்கு பயங்கர ஷாக்கு, நம்மளோட கணவரை என் கூட தான் இருப்பாரு அப்படின்னு வந்து அம்மா புத்தகத்துல வந்து படிச்ச அந்த ஞாபகம் இது வருது, ஞாபகம் வருது. நான் எங்க அம்மா புத்தகத்துல கணவன் கணவர் மணவாளன் நீ கூடயே தான் இருக்கதாட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தது உண்மைதான், இனி அதை உணரக்கூடிய தருணம் வந்துடுச்சு அப்படின்னு வந்து படிச்சோமே. அப்போ நான் இது என் மாமியார் வீட்டுல தான் நான் இருந்திருக்கேனா, அப்போ அம்பிகாமா என்னோட மாமியாரா, திவ்யாக்கா என் கணவர் கட்டிக்க போற பொண்ணா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே பேயறிஞ்சு கணங்கா நிக்கிறாங்க. காருடைய நோன்பு நிகழ்ச்சி வந்து பூஜை எல்லாம் பிரம்மாண்டமா நடக்குது. அதே நேரத்துல பார்த்தா நம்ம காஞ்சனாவுக்கு பயங்கர கோபம், வீட்டை விட்டு ஓடிட்டா அப்படின்னு வந்து லட்சுமி ப மகாவை பார்த்து சொன்னா, ஆனா அவ என்ன என் கண்ணு முன்னால நிக்காளே அப்படின்னு வந்து கோபம் கொந்தளிக்குது. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம கவிதாவும் வந்து பாக்குறாங்க, என்ன இந்த நைட்டோடு நைட்டா இவ வீட்டை விட்டு ஓடிட்டான்னு நினைச்சா இவ கண்ணு முன்னாடி வந்து நிக்கா, காஞ்சனாக்கா கூட்டு பயங்கரமா திட்ட போறாங்க அப்படின்னு வந்து நினைக்க நேரமே கவிதாவை கூட்டு காஞ்சனா வெளுத்தெடுக்கிறாங்க. இந்த வீட்டை விட்டு இவளை வெளியே வரட்டணும், என் கண்ணுல படக்கூடாது, இவ எனக்கு துரோகி, என் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க வந்தவ அப்படி இப்படின்னு உன்கிட்ட சொன்ன புறமா எதுக்கு கவிதா இவளை விட்டு வச்சிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா சரி அக்கா அவ வீட்டை விட்டு போனது உண்மைதான், எதுக்காக மறுபடியும் இங்க வந்து உயிரை எடுக்கான்னு தெரியல, ஆனா நான் விட போறது இல்லக்கா, கண்டிப்பா அவளை வெளுத்தெடுக்க தான் போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா காருடைய நோன்புல கடைசியில வந்து நம்ம கௌதம வந்து கவிதாவை பார்க்க வராங்க. இந்த நோம்புல உங்களை பார்க்கணும்னு ஆசை, அதனால நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து கவிதா வந்து கௌதமை பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம ரெண்டு பேரும் பிரியாமல் இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு வந்து கவிதா வந்து வந்து கௌதம்கிட்ட சொல்ல நேரம் அதுக்கு ஒரே வழி அங்கே ஆஃபீஸில் வந்து திருவிட்ட சொல்லி உனக்கு ஒரு வேலையை வாங்கி தாரேன், ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த காருடைய நோன்பு நிகழ்ச்சியில் இந்த ஃபைலில் சொத்து பத்தெல்லாம் எனக்கு வரும்படி நான் எழுதி வச்சுருக்கேன், இதில் மட்டும் திரு சைன் போட்டுட்டானா அவ்வளோ சொத்தோளம் க கிட்டத்தட்ட நம்ம கைக்கு வந்தது மாதிரி தான், அது வர பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து ஃபைலை தூக்கி வந்து திரு நீ சைன் பண்ணு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அத்தை இதெல்லாம் படித்து பார்த்து தான் போட முடியும், இது வைங்க பொறுமையாக படித்து பார்த்து போடுறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம கவிதாவுக்கு கோவம் வருது. திரு படித்து பார்த்து தான் போடுவானாமே, நம்ம வந்து சந்தோஷத்தில் இவன் படிக்காமல் போட்டுருவான்னு நினச்சா இவனை ஏமாற்ற முடியாது போல, இவன் படித்து பார்த்தா நம்ம குட்டு எல்லாம் வெளிப்பட்டுரும் அப்படின்னு வந்து அதுலேருந்து எடுத்துறாங்க அந்த இதை. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இனி நீங்கள் என்னை பிரியாமல் இருக்க ஆஃபீஸில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்க்கலாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திருக்க கழுத்தையும் அறுக்கலாம் அப்படின்னு வந்து நாளைக்கே நீங்கள் எங்கள் ஆஃபீஸில் வேலைக்கு வந்துருங்க அப்படின்னு வந்து கௌதம் கிட்ட வந்து சொல்லுறாங்க. அதே நேரத்தில் கௌதம் அடுத்த நாள் காலையில் பார்த்தோன்னா திரு ஆஃபீஸுக்கு வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இங்கே வேலை வேணும் அப்படின்னு வந்து வர நேரம் நம்ம கௌதம் வந்து ஃபைலெல்லாம் வாங்கி பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு சரி வேலை வந்து அத்தை கிட்ட டிசிஷன் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம கவிதாட்ட கேட்க நேரம் நானே போட்ட ஸ்கெட்சு அதில் இவருக்கு நான் வேலை கொடுக்க மாட்டேன், என் கணவரே அவர் தானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல திரு வேலையை கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு வேலையை வந்து கௌதம் வாங்கிட்டாங்க. இனி எடுக்கிறா உனக்கு என் கையாலே உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விஷம் ஏற்றுவேன், அதே மாதிரி கழுத்தறுப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கௌதம் என்னோட உன்னோட அப்பா வந்து தானடா இவ்வளோ காலம் நான் ஜெயிலில் இருக்கிறதுக்கு காரணம், அந்த முகுந்தனோட பையனும் துடி துடிக்க சாகணும் அப்படின்னு வந்து கௌதம் வந்து கங்கணம் கட்டுறாங்கங்க.